தூய காவல் தூதர்கள். நம்முடைய ஆன்மா மிகவும் முக்கியமானது என்பதால் அதனை பாதுகாக்க இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் தூதரை நியமித்திருக்கிறார் என்பார் விவிலிய அறிஞரான தூய எரோனிமோஸ். ஆம், நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் தூதர் உண்டு என்பது ஆழமான உண்மை. காவல் தூதர்களுக்கு விழா எடுத்து கொண்டாடும் வழக்கம் 16ஆம் நூற்றாண்டில் இருந்தே இருந்திருக்கின்றது. 1852ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் உள்ள வலென்சியா என்னும் இடத்தில்தான் முதன் முறை காவல் தூதர்களுக்கு விழா எடுத்து கொண்டாடும் வழக்கம் வந்தது. 1608ஆம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் பவுல் இதனை இன்னும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தார். திருத்தந்தை 10ஆம் கிளைமெண்டோ இவ்விழாவை அக்டோபர் 2ஆம் நாள் கொண்டாட பணித்தார். திருத்தந்தை 13ஆம் சிங்கராயரோ இவ்விழாவை ஒரு பெருவிழாவை போன்று கொண்டாட பணித்தார். அப்படி வந்ததுதான் காவல் தூதர்களின் விழாவாகும். விவிலிய அறிஞரான ஜேம்ஸ் ஆல்பரியோனே என்பவர் காவல் தூதர்கள் செய்யும் பணிகள் என்ன என்று பின்வருமாறு வரிசைப்படுத்துவார். அவை என்ன என்று இப்போது பார்ப்போம். 1. காவல் தூதர்கள் நம்மை காக்கின்றார்கள். காவல் தூதர்கள் செய்யும் முதன்மையான பணி நம் ஒவ்வொருவரையும் தீமைகளில் இருந்தும் பகைவர்களின் பிடியில் இருந்தும் காப்பதாகும். இதனை திருப்பாடல் 91:13 மிக தெளிவாக வாசிக்கின்றோம். நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று புறவினத்தார்க்கு நற்செய்தி அறிவித்த தூய பவுலும் காவல் தூதர்களின் பாதுகாப்பை தன்னுடைய வாழ்வில் உணர்ந்தார். அதனை அஞ்சாதீர், நீர் சீசர் முன்பாக விசாரிக்கப்பட வேண்டும், உம்மோடு கூட கப்பலில் உள்ள அனைவரும் கடவுள் உம் பொருட்டு காப்பாற்றப் போகின்றார் என்று வானதூதர் பவுலடியாருக்கு சொன்ன வார்த்தைகளில் இருந்தும் நாம் அறிந்து கொள்கிறோம்.
2. காவல் தூதர்கள் நம்மை வழிநடத்துகிறார்கள். காவல் தூதர்கள் நம்மை தீமையிலிருந்து காப்பதோடு மட்டுமல்லாமல் நல்வழியில் வழிநடத்தவும் செய்கிறார்கள். விடுதலை பயண நூல் 32:34 வாசிக்கின்றோம். இதோ என் தூதர் உம் முன்னே செல்வார் என்று ஆண்டவராகிய கடவுள் மோசேயிடம் கூறுகின்றார். ஆகவே நாம் கடவுளுடைய வழிநடத்துதலை காவல் தூதர்கள் வழியாக உணர்ந்து கொள்வோம். 3. காவல் தூதர்கள் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். காவல் தூதர்கள் நம்மை பாதுகாத்து வழிநடத்துவதோடு மட்டுமல்லாமல் நமக்காக பரிந்தும் பேசுகிறார்கள். எப்படி என்றால், வான தூதர்கள் இறைவன் திருமுன் எப்போதும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நம்மோடும் உடன் இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய தேவைகளை அறிந்து அதனை இறைவன் திருமுன் எடுத்து சென்று அவரிடம் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். யோபு புத்தகத்தில் யோபுவின் நண்பரான எலிகுவின் வார்த்தையான குழியில் விழாமல் இவர்களை காப்பாற்றும் என்பதில் இருந்து இதனை அறிந்து கொள்கிறோம். ஆகவே நம்மை வழிநடத்தும், பாதுகாக்கும், நமக்காக பரிந்து பேசும் காவல் தூதர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் என்ற உண்மையை உணர்வதே மிக சிறந்த செயலாகும். அக்டோபர் 2ஆம் நாள் தூய காவல் தூதர்கள் திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பே உருவான எம் இறைவா, நாங்கள் போகிற வருகிற வழிகளிலெல்லாம் உம்முடைய காவல் தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருள உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன்.